coolie நம்ம எல்லாருக்குமே தெரியும், lokesh kanagaraj அந்த படத்தை அணு அணுவாக செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு பெரிய ஹீரோ. அந்த வகையில் தமிழில் ரஜினியை தாண்டி நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. ஸோ rajini சத்யராஜ் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு காம்பினேஷன். குறிப்பாக சத்யராஜ் கமலுக்கு வில்லனாகவும் இன்னொரு பக்கம் ரஜினிக்கு வில்லனாகவும் நடித்தார். அந்த வகையில் அதுக்கப்புறம் ஏற்பட்ட நட்பு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அவங்க சேர்ந்து நடிக்கவே இல்லை. மாறாக இந்த ரெண்டாயிரம் காலகட்டத்தில் ஏற்பட்ட அரசியல் பிரச்சனையில் ரஜினியை நம்ம சத்யராஜ் அவர்கள் முடிந்த அளவுக்கு டைரக்டாகவே தாக்குனார் பொது மேடைகளில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பு உண்டாச்சு. அப்புறம் ரஜினிக்கு வில்லா நடிக்கிறதுக்கு சங்கர் அவர்கள் சிவாஜி படத்துலையும் கேட்டார், எந்திரன் படத்தையும் கேட்டார். சத்யராஜ் அவர்கள் சம்மதிக்கவே இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ coolie படத்தில் அவர் வில்லா நடிச்சிட்டாரு. இப்போ ரஜினியின் மீதான கசப்புகள் சத்யராஜுக்கும் சத்யராஜின் மீதான கசப்புகள் ரஜினிக்கும் மறைந்து மற்ற அந்த எயிட்டிஸில் எப்படி மற்ற படங்களில் ஜாலியாக இருந்தாலோ அது மாதிரி செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பழைய நினைவுகளை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பாண்ட் ஆயிட்டாங்க. இந்த விஷயத்த நம்ம லோகேஷ் கனகராஜே ரொம்ப ஓப்பனாக போட்டு சொல்லிட்டாரு. குறிப்பாக சத்யராஜ் கிட்ட rajini சம்பந்தமான சில காட்சிகளை போட்டு காட்டலான்னு lokesh kanagaraj வந்து போட்டு காட்டினாராம். அப்போ சத்யராஜ் சொன்ன விஷயத்த லோகேஷ் கனகராஜ் அப்படியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, லோகேஷ் சிலர் ஹீரோக்கெல்லாம் நடிப்பாங்க, ஆனால் உண்மையிலேயே ஹீரோவே வாழ்றது யார் அப்படின்னா rajini சார் மட்டும்தான். அவர் தான் வந்து தன்னை ஹீரோவே கற்பனை பண்ணிட்டு அதுலேயே வாழ்வார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புகழ்ந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்த லோகேஷ் ராஜ் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ இப்போவே எப்படின்னா படத்தில் rajini மற்றும் சத்யராஜ் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எப்பேற்பட்ட ஒரு கூஸ்பம்ஸை உருவாக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ பயங்கரமாக அதிகரிச்சிருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். எத்தனை ஹீரோக்கள் நடித்தாலும் அதில் rajini சத்யராஜும் சேரும்போது coolie படம் வந்து என்ன மாதிரியான ஒரு ஹைலைட்டாக இருக்க போகுது அப்படின்னு.